ஒவ்வொருவருக்கும் உள்ள சொத்துக்களை விளங்கிக்கணும். உதாரணமாக ஒரு பெண்களை எடுத்துக்கொள்வோமே. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து மனைவி என்கிற ஒரு நிலையை அவங்க அடைவாங்க. அதே மாதிரி மகள் என்கிற ஒரு நிலையை அடைவாங்க. தாய் என்ற ஒரு நிலையை அடைவாங்க. எல்லா நிலையிலும் அவங்களுக்கு சொத்து இருக்கிறது. ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னா அவர் வந்து இந்த பெண்ணுடைய கணவரா இருந்தார்னு வைங்க, கணவரிடம் இருந்து மனைவி என்ற முறையில அந்த பெண்ணுக்கு என்ன கிடைக்கும்? சொத்து கிடைக்கும். ஒவ்வொரு புருஷனுடைய சொத்துலையும் பொம்பளைகளுக்கு என்ன இருக்கு? பங்கு இருக்கு. அதாவது டைவர்ஸ் ஆகாம இருந்தா, தலாக் விட்டுருந்தான்னு வைங்க, அது ரெக்கார்ட் ஆயிருந்துச்சுன்னு சொன்னா அப்ப முடிஞ்சு போச்சு, கிடைக்காது. அது கணவனோட இருந்து கொண்டு இருப்பார்களே. ஆனால் மனைவிக்கு இஸ்லாத்துல என்ன இருக்கு? கணவன் சொத்தில் மனைவிக்கு ரெண்டு நிலை இருக்கு. எல்லா எல்லா பெண்களும் தெரிஞ்சு வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன தெரியணும்னு கேட்டா, இப்ப இறந்து போனார்ல கணவன், அந்த கணவனுக்கு பிள்ளை இருக்குதா பிள்ளை இல்லையா, இப்படி ரெண்ட பார்க்கணும். கணவனுக்கு தான் பார்க்கணும், இவங்களுக்கு பார்த்துட கூடாது, இந்த பெண்ணுக்கு பார்க்க கூடாது. அந்த கணவன் வேற ஒரு பொண்டாட்டியை கட்டி அது கூட பிள்ளை பெற்றிருக்கலாம். ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னா இறந்தவருக்கு பிள்ளை இருக்குதா பிள்ளை இல்லையா என்று பார்க்கணும். இறந்தவருக்கு வந்து பிள்ளை இருந்துச்சு என்று சொன்னால் மனைவிக்கு வந்து அவனுடைய சொத்தில் எட்டில் ஒரு பங்கு கிடைக்கும், அரைக்கால் கிடைக்கும். எட்டுல ஒரு பங்கு என்ன யார் கிடைக்கும்? மனை ஒருத்தன் இறந்து போயிட்டான், பிள்ளைகளும் இருக்குது பொண்டாட்டியும் இருக்குது. அப்ப பொண்டாட்டிக்கு என்ன கொடுக்கணும்? எட்டில் ஒன்று. எட்டு லட்ச ரூபா வச்சுட்டு போனான்னு சொன்னா ஒரு லட்ச ரூபா யாருக்கு போயிடும்? மனைவிக்கு போயிடும். ஏழு லட்சத்தை பிள்ளைகள் எடுத்துக்கிடுவாங்க. சரியா? அது இந்த மனைவி பிள்ளை கணக்கு கிடையாது, அந்த கணவனுடைய பிள்ளை. இந்த மனைவியின் பிள்ளையாவும் இருக்கலாம், வேற மனைவியின் பிள்ளையாவும் இருக்கலாம், அதெல்லாம் கணக்கு கிடையாது. அந்த செத்தவனுக்கு புள்ள இருக்கா இல்லையா? நம்ம செத்தவனுக்கு புள்ள இருந்தால் மனைவிக்கு என்ன கிடைக்கும்? பெண்கள் நல்லா விளங்கிக்கிறன்னு, கணவன்மார்கள் சொத்துல இருந்து எவ்வளவு இருக்கு? கணவன் இறந்தவனா எல்லாத்தையும் விரட்டி விட்டு பாக்குறாங்க, கிடையாது. அசைகிற சொத்து, அசையா சொத்து, ரொக்கம் எல்லாமே, நகை நட்டு என்னென்ன இருக்குதோ, பேங்க் பேலன்ஸ், சொத்துனா என்ன நினைச்சுக்கிற கூடாது. வெறுமனே இருக்கிற வீடு வீடெல்லாம் கணக்குல கழிச்சுக்கலாம் பார்க்க கூடாது. சொத்துனா என்ன நினைச்சுக்கிடுவாங்க? அது ஊடு இருக்கிறது, அதெல்லாம் கழிக்க அப்படிலாம் ஏமாத்துறாங்க. பெண்கள் எப்படி ஏமாத்துறாங்க? பெரிய அரண்மனை மாதிரி பங்களாவில் இருந்திருப்பான், மண்டையை போட்டிருப்பானா, சொத்தை பிரிக்கும் போது இது குடியிருக்கிற வீடு, இதை விட்டுருங்க, வயல் வரப்பை பத்தி பேசுங்கிறான். அதெல்லாம் கிடையாது. வயல் வரப்புலையும் கொடுக்கணும், குடியிருக்கிற வீடா இருந்தாலும் அவன் சொத்து தானே அது, அதுலயும் எட்டுல ஒண்ணு போட்டு காசாயில மதிப்பு போட்டு ரூபாயை கொடு, அதையும் எடுக்கணும். ரூபா மொத்த பேங்க்ல எவ்வளவு இருப்பு வச்சிருக்கிறான், கேஸ் எவ்வளவு இருக்குது, அவன் பேர்ல அவன் கண்ட்ரோல்ல உள்ள நகை எவ்வளவு இருக்கிறது, அவனுக்கு வர வேண்டியது இருக்கும்ல. பல ஆட்கள் கொடுத்த வகையில் என்ன செய்வேன், அது மாதிரி அந்த கடையில இவ்வளவு வரணும், இந்த கடை இவ்வளவு வரணும்னு ஒரு ஐம்பது லட்ச ரூபா வர வேண்டியது கூட இருக்கும், அதுவும் சொத்து தான். அதெல்லாம் வர வேண்டியது எவ்வளவு, அப்ப கேஸ் எவ்வளவு, எல்லாத்தையும் எடுக்கணும். ஒருத்தன் இறந்துட்டான்னு சொன்னா ஒரு பத்து பைசா கூட கூடக்கூடாது, அவ்வளவையும் சேர்த்து வைத்துக் கொண்டு மொத்தமாக இவருக்கு வந்து ஐம்பது கோடி ரூபாய் பணம் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கொண்டு அதில் என்ன செய்யணும்? எட்டுல ஒரு பங்கு மனைவி கொடுத்துடணும்.
கணவனுடைய சொத்துல இன்னைக்கு குடியிருக்கிற வீடு வரைக்கும் அதுல எட்டுல ஒரு பங்கு யாருக்கு சேர்ந்துறேன்? மனைவி என்பவளுக்கு சேரும். இதை வந்து மறுக்கவே முடியாது. எந்த கோர்ட்டுக்கு போய் நீங்க வாங்கிக்கிற முடியும். இல்லைன்னு சொன்னாங்கன்னா ஜமாத்துகள்ல போய் சொல்லி வாங்க முடியும். ஜமாத்துல நியாயம் கிடைக்கலன்னு சொன்னா அது சிவில் கோர்ட்ல இஸ்லாமிய அடிப்படையில் வழக்கு தொடர்ந்து சட்டப்படி எல்லா சொத்துலையும் என்ன செய்ய முடியும்? உங்களுக்கு அந்த உரிமையை பெண்கள் வாங்கி கொள்ள முடியும். அதே நேரத்துல அந்த இறந்து போனவனுக்கு புள்ளை இல்லைன்னு வைங்க, புள்ளையே இல்லை, இந்த மனைவி மூலமாகவும் அவனுக்கு பிள்ளை இல்லை, வேற மனைவி மூலமாகவும் பிள்ளையே கிடையாது, இறந்து போனவனுக்கு பிள்ளையே இல்லை என்று சொன்னா மனைவிக்கு வந்து கால் பங்கு கிடைக்கும். நான்கில் ஒன்று, நாலு பங்கு வச்சு மொத்த சொத்து அனைத்தையும் சேர்த்து நாலு பங்கா போட்டு அதுக்கு ஒரு மதிப்பை போட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மதிப்பு போடணும். அதை மொத்த மதிப்பு நாற்பது கோடி ரூபாய் வச்சுன்னு சொன்னா என்ன செய்யணும்? பத்து கோடி ரூபாய் அங்க கொடு என்று கால்வாசி கிடைக்கும். அப்ப கணவன், இது நல்ல பெண்கள்லாம் விளங்கிக்கிறணும், எந்த கணவனுடைய சொத்துல இருந்து மனைவிக்கு என்ன உரிமை இருக்கு? கணவனுக்கு புள்ள இருக்குதா என்று பார்க்க வேண்டும். புள்ளை இருந்தால் புள்ளைக்கும் கொடுக்க வேண்டி இருக்கும்ல, அவன் சொத்து புள்ளைக்கும் பங்கு கொடுக்கும் போது குறைக்க வேண்டி வரும். அதனால கணவனுக்கு பிள்ளைகள் இருப்பார்களே ஆனால் பிள்ளைகளுக்கும் போக வேண்டி இருக்கிறதுனால அவங்களுக்கு எட்டில் ஒன்றை இஸ்லாம் கொடுக்க சொல்லுகிறது. கணவனுக்கு பிள்ளை இல்லை என்று சொன்னால் எவ்வளவு கொடுக்க சொல்லுது? நாலில் ஒன்று, அதாவது கால்வாசி மனைவிக்கு சேரும். பிள்ளை இல்லாத ஒருத்தனா இருந்தா என்ன செய்யும்? சேரும். புள்ளை இருக்கிறது புள்ளை இல்லைங்கிறதுக்கு நீங்க விளங்கி கொள்ளணும். எப்படின்னு கேட்டா, யாருடைய சொத்தை நீங்க பங்கு பிரிக்கிறதா இருந்தாலும் இவன் சாவும் போது அவன் உசுரோட இருக்கணும். அது முக்கியமான சட்டம். ஒருத்தன் என்ன செய்யறான்? சாவுறான். அவனுக்கு நாலு புள்ள இருந்துச்சு, அந்த புள்ள போன மாசம் செத்து போச்சு. நாலு புள்ள அவனுக்கு இருந்துச்சு, அந்த புள்ள என்ன செஞ்சிருச்சு? போன மாசம் செத்து போச்சு. அதுக்கப்புறம் இவன் சாவுறான். இவன் செத்தான்னு சொன்னா இப்ப ஸ்டில் இருக்குதா அதான் பார்க்கணும். என்ன பார்க்கணும்? இவன் இவன் சாவும் போது உசுரோட இருந்திருக்கணும். அப்ப இவன் சாவுற நேரத்துல அவன் உசுரோட இருந்தா தான் புள்ள இருந்துச்சுன்னு கணக்கு வருமே தவிர, அப்பனுக்கு முந்தி புள்ள போய் சேர்ந்துட்டான்னு வைங்க, அவருக்கு தான் புள்ள இருந்துச்சுல, அதனால புள்ள இருந்ததுனால அந்த அவருக்கு தாங்க இவருக்கு தாங்க, அதெல்லாம் கிடையாது. ஒருவன் இறந்து போகும்போது யார் உசுரோட இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அவனுக்கு முந்தி செத்த யாருக்கும் கிடைக்காது. இப்ப எனக்கு முந்தி என்னுடைய வாரிசுகள்லாம் செத்து போயிட்டாங்கன்னா என்னுடைய சொத்து ஒரு பைசாவும் அவங்க வகையறாக்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. வழங்குதா? யாருடைய சொத்தை பிரிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒருத்தர் சாவும் போது அவர் உசுரோட இருந்தாரான்னு கேள்வி கேட்கணும். சாவும் போது என்ன செய்யணும்? உசுரோட மனைவி என்ன செஞ்சிருப்பா? கணவனுக்கு முந்தி செத்து போயிருப்பா. ஆஹ் மனைவி சொத்து பங்கு இருக்குல்ல, மாமியா வந்து கேட்டா கொடுக்கலாமா? என் முக பொண்டாட்டியா இருந்துச்சுல அதனால என் பங்கை தாங்கன்னு அது இருந்திருக்கணும் உசுரோட. எப்ப கிடைக்கும்? மனைவிக்கு எப்ப கிடைக்கும்னு கேட்டா அந்த கணவன் சாவும் போது மனைவி உசுரோட இருந்தாளா? ஒரு கேள்விதான் கேட்கப்படும் வாரிசுரிமை சட்டத்துல. அவன் சாவும் போது நீ உசுரோட இருந்தியா? இல்லைன்னா இப்படி அவன் அவன் சார்ப நீ யார் கேட்கறதுக்கு? மாமனார வேற யார வந்து என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. இது ஒரு விஷயம். இது யாரே மனைவிக்கு உள்ள விஷயத்தை விலகிக் கொள்ள வேண்டும். எல்லா மனைவிமார்களுக்கும் என்ன உண்டு? புருஷன்ட்ட இருந்து என்ன வயசுல இருந்தாலும் சரி, கணவனா இருந்தா அது இருக்குது. ஆனா மனைவி வந்து ஒண்ணுக்கு மேல மனைவி இருந்துச்சுன்னு வைங்க, ஆளுக்கு எட்டுல ஒண்ணுன்னு நினைச்சுக்க கூடாது.
உனக்கு ரெண்டு மனைவி இருந்தாங்கன்னு வைங்களேன், ரெண்டு மனைவி இருந்தாங்கன்னா எட்டுல ஒண்ணு எடுத்து அதைத்தான் ரெண்டு பேரும் பிரிச்சுக்கணும் சமமா. இவ்வளவு பிள்ளை இல்லைன்னு வைங்க, நாலுல ஒண்ணு எடுத்து என்ன செய்யணும், அந்த ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதியா பிரிச்சுக்கணும், மூணு பேரா மூணா பிரிச்சுக்கணும். அப்ப மனைவிமார்கள் ஒவ்வொரு மனைவிக்கும் நாலுல ஒண்ணு கொடுத்தா நாலு மனைவிக்கு எல்லாம் போயிருணும், மொத்தம் சந்தையில நிக்கணும், அப்படி அர்த்தம் கிடையாது. வணங்குதா? அப்ப மனைவிமார்களுக்கு உள்ள என்ன விளங்கிக்கிறேன்னு, மனைவிங்கிற அந்த தகுதிக்கு தான் சொத்து. ஆள் நம்பருக்கு முக்கியம் இல்லை. ஒரு ஆள் இருந்தா ஒரு ஆளை எட்டுல ஒண்ணு எடுத்துக்கிடுவாங்க, ரெண்டு ஆள் இருந்தா பதினாறுல ஒன்னா போயிரும், அது மாதிரி மூணு ஆள் இருந்தா இருபத்தி நாலுல ஒன்னா போயிரும், நாலு ஆள் இருந்தா என்ன செஞ்சிரும், அது மாதிரி முப்பத்தி ரெண்டுல ஒரு பங்கா போயிரும், அவ்வளவுதான் கிடைக்கும் நாளை பிரிக்கக்கூடிய நேரத்துல. அந்த மாதிரி வந்து மனைவிங்கிற அந்தஸ்துக்கு உள்ள சொத்து இவ்வளவு.